கூலி படத்துக்கு மூன்றாம் நாளான இன்னைக்கு சென்னை ரீஜனில் 838 ஷோஸு ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் 552 ஷோஸ் ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் போய்கிட்டு இருக்கு. ப்ளஸ் 231 ஷோஸு சோல்ட் அவுட் ஆகியிருக்கு. டே 1ல் 872 ஷோஸ் போட்டிருந்தாங்க. 768 ஷோஸு சோல்ட் அவுட் ஆகியிருந்தது. 101 ஷோஸ் ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் போய்கிட்டு இருந்தது. டே 2ல் 849 ஷோஸ் போட்டிருந்தாங்க. 538 ஷோஸு சோல்ட் அவுட் ஆகியிருந்தது. 283 ஷோஸு ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் போய்கிட்டு இருந்தது. டே 3ல் மற்ற 2 டேஸை கம்பேர் பண்ணுறப்ப கம்மியான பர்ஃபார்மன்ஸை தான் கூலி பண்ணிக்கிட்டு இருக்க. ஆக்சுவலி ஒரு படத்துக்கு டே 3ல் தாங்க பீக் பர்ஃபார்மன்ஸு ஆடியன்ஸ் கிட்ட இருந்து வரும். பட் கூலிக்கு அது நடக்கலை. பட் ரொம்ப ரொம்ப கம்மியான பர்ஃபார்மன்ஸும் பண்ணலை. இதே டே 3ல் ஜெயிலர் படத்துக்கு 757 ஷோஸ் போட்டிருந்தாங்க. அதில் 306 ஷோஸ் சோல்ட் அவுட் ஆகியிருந்தது. ப்ளஸ் 417 ஷோஸை ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் போய்கிட்டு இருந்தது. ஸோ ஜெயிலர் படத்தோட கம்பேர் பண்ணி பார்த்தா கூலி கிட்டத்தட்ட ஈக்குவலான பர்ஃபார்மன்ஸை தான் பண்ணிக்கிட்டு இருக்கு. ஆனால் ஜெயிலரை விட கூலிக்கு டே 3க்கான அட்வான்ஸ் புக்கிங்லாம் செம்மையாக போய்கிட்டு இருந்ததுங்க. ஸோ ஜெயிலர் படத்துக்கு ரிவ்யூவில் இன்க்ரீஸ் ஆன ஆடியன்ஸ் ரெஸ்பான்ஸ் கூலி படத்தோட டே 3க்கு பெருசாக இன்க்ரீஸ் ஆகலைங்கிறது தான் உண்மை. இதுவே the greatest of all time படத்துக்கு டே 3ல் 768 ஷோஸு ஸ்கெடியூல் பண்ணியிருந்தாங்க. அதில் 579 ஷோஸு சோல்ட் அவுட் ஆகியிருந்தது. 176 ஷோஸ் ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் போய்கிட்டு இருந்தது. இதுவே லியோ படத்தோட டே 3ல் 911 ஷோஸு ஸ்கெடியூல் பண்ணியிருந்தாங்க. அதில் 435 ஷோஸு சோல்ட் அவுட் ஆகியிருந்தது. ஸோ விஜயுடைய the greatest of all time and Leo படங்களோட டே 3 பர்ஃபார்மன்ஸை விட கூலிக்கான டே 3 பர்ஃபார்மன்ஸ் கம்மியாக தாங்க போய்கிட்டு இருக்கு. லியோ படத்துக்கு டே 1ல் 810 ஷோஸ் போட்டிருந்தாங்க. டே 2ல் 917 ஷோஸ் போட்டிருந்தாங்க. டே 3ல் 911 ஷோஸ் போட்டிருந்தாங்க. கிட்டத்தட்ட ஷோ கவுண்ட்லாம் பீக்கில் தாங்க இருந்தது. ஏன் ஜெயிலருடைய ஷோ கவுண்ட்டுமே ஓப்பனிங் வீக்கெண்டில் இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் இருந்தது. பட் கூலிக்கு தான் டே டு டே ஷோ கவுண்ட்லாம் அப்படியே கம்மியாகிக்கிட்டே வருது. எல்லா படங்களை விடவும் பயங்கர எதிர்பார்ப்போட வந்த கூலி அடுத்தடுத்த நாட்களில் ஆகா ஓஹோங்கிற பர்ஃபார்மன்ஸை பண்ணலைனாலும் குட் லெவலில் ஹோல்டிங்கை முதல் வீக்கெண்டில் பண்ணிக்கிட்டு இருக்க ரிவ்யூ பெருசாக பாதிக்கலை. இப்போ இருக்க சிக்கலை என்னென்னா வீக் டேஸில் கூலி எப்படி பர்ஃபார்ம் பண்ண போகுதுன்னு தெரியல. வெயிட் பண்ணி பார்ப்போம். நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் CinE Explore சேனலை.